இப்போ பாருங்கள், நான் பேஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா சென்ட்ரு ஒன் சென்ட்ரு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நாலு, ரெட் கலரில் நாலு, அடுத்தது ஒயிட் கலரில் நாலு, அடுத்தது ரெட் கலரில் நாலு, அடுத்தது ஒயிட் கலரில் நாலு, ரெட் கலரில் நாலு, இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டிருக்கிறேன். ரெட் கலரில் தான் நான் இருபத்தி நாலு பீஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒயிட் கலரில் பதினாறு பீஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். மிச்சம் எட்டு வயர் நான் வந்து தனியாக தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், பேஸ் வந்து போட்டு முடிச்சிட்டேன். பேஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எட்டு இது வந்து பேஸ் போட்டிருக்கிறேன். நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஒரு Diamond போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த Diamond போட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஹாஃப் டைமண்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் பேஸ் ஃபுல்லாகவே போடணும். பாருங்கள், ஒன்று, இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு இது போட்டிருக்கிறேன். சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து எட்டு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் மேலேயும் எட்டு போட்டிருக்கிறேன், கீழேயும் எட்டு. சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து தான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட் வந்து இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சென்ட்ரு பாயிண்ட் எட்டு, சென்ட்ரு பாயிண்ட்டோட எட்டு. அதே மாதிரி சென்ட்ரு பாயிண்ட்டோட தான் கீழே எட்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் கவுண்ட் பண்ணிங்கன்னா பதினஞ்சு இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா நாலு பீஸ் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் எட்டு பீஸ் தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த எட்டு பீஸை எப்படி ஜாயின் பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ எட்டு பீஸை ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம எட்டு பீஸை எப்பயும் போல் மடிச்சுக்கோங்க. ஒரே அளவு வச்சு மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு தான் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரே அளவு வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி ஒரே அளவு எடுத்துகிட்டு இப்போது ஜாயின் பண்ணணும். ஒரு ட்ரிக் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ட்ரிக்கை இப்போ இங்கே தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ பாருங்கள், இதில் நீங்கள் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணணும். எந்த இடத்துல ஜாயின் பண்ணுறேன்றதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த எட்டு மேலே ப போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இந்த ஃபஸ்ட்டு ஒயர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மொத்தம் எட்டு இருக்குது. அதில் ஏழாவது ஒயரில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். எட்டாவது ஒயரில் ஜாயின் பண்ணக்கூடாது, ஏழாவது ஒயரில் ஜாயின் பண்ணிக்கணும். அந்த சைடு ஒரு ஒயரை விட்டுருக்குறோம், சரிங்களா. சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஏழாவது ஒயரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். அந்த ஒயரை உங்களுக்கு பக்கத்தில் ஜூம் பண்ணி வச்சு காட்டியிருக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போது நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இப்போது இந்த வயரை வந்து ஒயிட் கலர் வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயிட் கலரை அப்படியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். இந்த வயரை விட்டுருங்க, இதை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும்.
இதை அப்படியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இந்த ஒயிட் கலர் வயரை அப்படியே நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரணும். இந்த நாலுலேயும் போட்டு முடிச்சிடணும். இந்த ரெட் கலரில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாலுலேயுமே கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடணும். இதில் தான் நம்ம வந்து கார்னர் டேர்ன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இது இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு நாட் போட்டுருங்க. இப்போ போட்டு முடிச்சாச்சு. இந்த இடத்து இது வரைக்கும் போட்டு முடிச்சிட்டோம். சென்ட்ரு வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டோம். இதே மாதிரி திரும்ப ஒரு வயரை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ திரும்பவும் ஒரு வயர் ஜாயின் பண்ணிக்குவோம். எட்டு வயரில் செகண்ட் வயரை ஜாயின் பண்ணிக்கணும். திரும்பியும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே பாயிண்டில் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ போடணும். இப்போ ஒரே அளவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா ஜூம் பண்ணியே நான் காட்டுறேன். இந்த இடத்துல வயரை ஜாயின் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக கொண்டு வந்துடணும். இதை அப்படியே கண்டினியூஸாக போட்டுருங்க. நம்ம கீழே போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடணும். இதை அப்படியே கண்டினியூஸாக போட்டு முடிச்சிருங்க. இந்த மூணு நாட்லேயும் போட்டு முடிச்சிருங்க.
இப்போது போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், மேல் பகுதியில் ரெண்டு வயர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு ஒயிட் கலர் வயர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக கீழ்ப்பகுதியில் ரெண்டு வயரை ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா இப்படி டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் வயரை ஜாயின் பண்ணிக்கணும். இதில் கரெக்டாக நம்ம விட்டுருந்தோம் மேலே ஒரே ஒரு எட்டாவது வயரை விட்டுட்டு ஏழாவது வயரில் ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா. ஜாயின் பண்ணிவிட்டு போடணும். இப்போது எட்டாவது வயரில் ஜாயின் பண்ணுங்கள். சாரி, ஏழாவது வயரில் ஜாயின் பண்ணிடுங்க. எட்டாவது வயரில் விட்டுட்டு ஏழாவது வயரில் ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரே அளவு வச்சதை மடித்து உள்ளே இன்சர்ட் பண்ணி கீழே வரைக்கும் கொண்டு வந்துடணும். இந்த இதை ஃபுல்லாகவே கொண்டு வந்துடுங்க. இப்போ நாலு இதை போட்டு முடிச்சிடணும். மிச்சம் இருக்கிறத இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறமா திரும்பவும் அதே மாதிரி தான் வயரை ஜாயின் பண்ணிக்கணும். இது இங்கே ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே திரும்பவும் வயரை ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஜாயின் பண்ணியாச்சு. திரும்ப இந்த ஒர்க்கை ஃபுல்லாக கண்டினியூஸாக கீழே வரைக்கும் கொண்டு வர வேண்டியதுதான்.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பக்கமும் போட்டாச்சு, மேலேயும் போட்டாச்சு கீழேயும் போட்டாச்சு. ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து வயரை ஜாயின் பண்ணியாச்சு, ரெண்டு வயரை ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி என்ன பண்ணணும்னா அந்த பக்கமும் நீங்கள் வந்து வயரை ஜாயின் பண்ணிக்கணும். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வயர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த வயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அந்த சைடும் நம்ம வந்து வயரை ஜாயின் பண்ணிக்கணும். இதே மாதிரி ஜாயின் பண்ணி முடிச்சுக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு வயர் இருக்கும். நம்ம ஒயிட் கலர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஏழு வயர் இருக்கும். இதே மாதிரி அந்த பக்கமும் ஏழு வயரை ஜாயின் பண்ணி முடிச்சுருங்க. ரெண்டு ரெண்டு வயரை ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு சென்டர் பாயிண்ட்டை போட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன்.